<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு. <laughs>
கற்றதனால் பெற்ற பயன் என்று பேச வேண்டும். நம்ம டிகிரி வாங்கினேன், நான் அமெரிக்காவில் போய் வேலை பார்த்தேன், நான் இவ்வளவு சம்பாதிச்சேன், இத்தனை வீடு வாங்கினேன், கார் வாங்கினேன், வசதியாக இருக்கேன், சௌரியமாக இருக்கேன் அப்படிங்கிறதா கல்வியினுடைய பயன்? சக மனிதனை என்ன பார்வை கொண்டு பார்க்கிறோம்? நம்ம சமூகத்தில் நம்முடைய அணுகுமுறை, அடுத்தவனை நோக்கிய நம்முடைய அணுகுமுறை என்ன என்பதை ஊட்டுவதுதான் கல்வியினுடைய பயன் இல்லையா? ஒரு நிகழ்வு சொல்கிறேன். இரண்டாம் உலகப் போர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரையும் நடைபெற்றது. இந்த இரண்டாம் உலகப் போரில் எல்லா நாடுகளும், ஐரோப்பிய நாடுகள் ஒரு தரப்பாகவும், ஜெர்மனியும் இத்தாலியும் ஜப்பானும் ஒரு தரப்பாகவும், அச்சு நாடுகள் நேச நாடுகள் என்கிற அடிப்படையில் பிரிந்து சண்டையிட்டு கொண்டன. இந்த சண்டையில் அமெரிக்கா பங்கேற்கவில்லை. அமெரிக்கா நேரடியாக பங்கேற்கவில்லை. அமெரிக்கா ஆயுத வியாபாரம் செய்து கொண்டிருந்தான். அவன் ஆயுதத்தை தயாரித்தான். சண்டை போடுறவங்கெல்லாம் சண்டை போடுங்க, நான் இவனுக்கும் விற்பேன் அவனுக்கும் விற்பேன், எனக்கு வர வேண்டியது காசு அப்படின்னு அவன் ஆயுத வியாபாரம் பண்ணான். அப்போ இவன் ஆயுத வியாபாரம் பண்ணது ஐரோப்பிய நாடுகளுக்கே பெரும்பகுதி செய்ததுனால அவங்களுக்கு கொடுக்குற காசு இல்லை. எவ்வளோ ஆயுதம் தான் வாங்குறது இந்த சண்டையில்? வாங்கினா புறா புறா காசையும் கொடுத்து ஆயுதம் வாங்கிட்டே இருந்தால் அவன் போண்டி ஆயிடுவான். போண்டி ஆகிற நிலைமைக்கு வந்துட்டான் இங்கிலாந்தெல்லாம். அப்போ இவன் இங்கிலாந்துக்காரன் நம்மக்கிட்ட என்ன வேலையை செஞ்சானோ அதே வேலையை அமெரிக்காக்காரன் இந்தியா இங்கிலாந்துக்காரனுக்கு செஞ்சான். இங்கிலாந்து வந்து இங்கே உள்ள நுழைந்த போது அவர்கள் படை வசதிகளை ஆர்காட் நவாப் முதலிய இங்கே இருக்கிற உள்ளூர் மன்னர்களுக்கு வழங்கினார்கள். பீரங்கிகள் கொடுத்தார்கள், துப்பாக்கிகள் கொடுத்தார்கள். அதை எங்களுக்கு இயக்க தெரியாது என்று சொன்னபோது இயக்குவதற்கு ஆளும் கொடுத்தார்கள். இவற்றுக்கெல்லாம் கூலி கொடு என்று கேட்டார்கள். அவற்றையெல்லாம் பணமாக பெற்றார்கள். அது பணமாக கொடுப்பதற்கு நவாப் போன்றவர்களுக்கு தெம்பில்லாத காலத்தில், சரி உங்களுடைய நிலப்பகுதிகளை எங்களுக்கு குத்தகைக்கு கொடுங்கள், நாங்கள் வசூலித்துக் கொள்கிறோம் என்று இறங்கி வசூலிக்க ஆரம்பித்தார்கள். கலெக்டர் என்று ஒரு பதவியை வரி வசூல் செய்வதற்காகவே அமைத்துக் கொண்டார்கள். வரி வசூல் செய்தார்கள். மெல்ல மெல்ல ஆட்சி நிர்வாகம் அவர்களுடைய கைக்கு போயிற்று. இப்போ அந்த இந்த லீஸுக்கு விடுறது இருக்குல்ல, அதை பிரிட்டிஷ்காரன் நமக்கு பண்ணான். இதே வேலையை பின்னாடி அமெரிக்காக்காரன் பிரிட்டிஷ்காரனுக்கு பண்ணான். அவன் பிரிட்டிஷ்காரனுக்கு ஆயுதம் வித்தான். பிரிட்டிஷ்காரன்ட்ட காசு இல்லை. அப்போ நீ வச்சிருக்கிற தீவுகளை எங்ககிட்ட விட்டுரு, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு அந்த தீவுகளை அமெரிக்காக்காரன் பெற்று அவன் நிர்வாகம் செய்ய ஆரம்பித்தான். இப்படி இருந்த கட்டத்தில் ஜப்பான் வந்து இந்த அமெரிக்காக்காரப்ப ஆயுதம் கொடுத்து நம்மளுக்கு எதிராக தூண்டுறான் அப்படின்னு சொல்லி ஜப்பானில் ஜப்பான்காரன் வந்து அமெரிக்காவில் போய் பேர்ல் ஹார்பரில் குண்டை வீசிட்டு வந்துட்டான். குண்டை வீசினதில் அமெரிக்காக்காரனுக்கு ரொம்ப கோவம். என்னடா நம்ம சும்மா ஆயுதம் தானே விற்றுக்கிட்டு இருந்தோம், நம்ம மேலே வந்து குண்டு வீசுறானேன்ட்டு அவன் நேரடியாக யுத்தத்தில் இறங்கிட்டான். இப்போ அமெரிக்காவும் சண்டையில் இருக்குது.
இங்கிலாந்து, பிரான்ஸோட சேர்ந்து கூட்டாக அமெரிக்காவும் அந்த சண்டையில் இறங்குகிறது. ஆத்திரம் அவர்களுடையது கடுமையானது. அவர்கள் ஆயுத உற்பத்தியாளர்கள். ஆகையினால அந்த ஜப்பான், ஜெர்மனி, இத்தாலி முதலிய நாடுகளை ஏறி அடித்து காலி செய்து விட வேண்டும் என்பதற்காக அணுகுண்டு தயாரிக்கிற திட்டத்தை அவர்கள் தொடங்குகிறார்கள். மன்ஹாட்டன் ப்ராஜெக்ட் என்று அதற்கு பெயர் வைக்கிறார்கள். அதற்கு ஆட்களை அமர்த்தி அந்த வேலை தீவிரமாக நடக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஜூலை பதினாறாம் தேதி அணுகுண்டு ட்ரினிட்டி டெஸ்ட் என்கிற பெயரில் வெற்றிகரமாக வெடித்து பார்க்கப்பட்டது. அணுகுண்டு செய்தாகிவிட்டது, வெடித்து பார்த்தாகிவிட்டது. இனி யார்தலை மேலாவது போட வேண்டும், அதுதான் பாக்கி. ஆனால் இவர்கள் அணுகுண்டை வெடித்து பார்ப்பதற்கு ஒரு மாதம் முன்பாகவே ஜெர்மனி சரண்டர் ஆகிவிட்டது. மே மாதம் ஜெர்மனி சரண்டர் ஆயிருச்சு. இவன் ஜூலை மாதம் தான் வெடிச்சு பார்க்குறான். ரெண்டு மாதம் இடைவெளிக்கு பிறகுதான் இவனுடைய ப்ராஜெக்ட் முடியுது. வெடிச்சு பார்த்தான். வெடிச்சு பார்த்து நல்லா இருக்கு குண்டு. யார் மேலே வீசுறது? ஜெர்மனிக்காரன் சரண்டர் ஆகிட்டான், அவன் மேலே வீச முடியாது. ஏற்கனவே இத்தாலிக்காரன் ஒரு பேக்டுக்கு வந்துட்டான், அதனால் அவன் மேலே வீசுறதும் முறையாக இருக்காது. இந்த ஜப்பான்காரன் தான் முண்டிக்கிட்டே இருக்கான். அவன் வேற வந்து பேர்ல் ஹார்பரில் குண்டை போட்டு போயிட்டான், நம்மளையே சவாலுக்கு இழுத்துட்டான். சரி, ஜப்பான்காரன் மேலே போடலாம் அப்படின்னு இவங்க கருதி அந்த குண்டை தயாரித்த ஒரே மாதத்தில் ஆறாம் தேதி ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ஹிரோஷிமாவின் மேலே ஒரு குண்டை வீசுகிறார்கள். ஹிரோஷிமாவினுடைய மொத்த மக்கள் தொகை வந்து மூன்று லட்சத்தி இருபதனாயிரம் பேர். இந்த குண்டை இவர்கள் வீசியதனால் ஹிரோஷிமாவில் செத்துப்போனவர்களினுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் பேர். ஏறத்தாழ பேர்பாதி மக்கள் அந்த குண்டு வீச்சில் செத்துப்போனார்கள். பிறகு இரண்டு நாட்கள் கழித்து நாகசாகியின் மேல் இரண்டாவது குண்டை வீசுகிறார்கள். நாகசாகியினுடைய மக்கள் தொகை ரெண்டு லட்சத்தி அறுபதனாயிரம் பேர். அதில் குண்டு வீச்சினால் செத்துப்போனவர்களினுடைய எண்ணிக்கை எழுபத்தி நாலாயிரம் பேர். சரியா? ஆக மொத்தம் ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் பேர் செத்து போனார்கள். இது குண்டு வீச்சினால் நேரடியாக செத்து போனவர்களினுடைய எண்ணிக்கை. இந்த கதிர்வீச்சின் காரணமாக சேதாரமடைந்து பின்னால் இழுபட்டு நோயுற்று செத்தவர்களினுடைய எண்ணிக்கை கணக்கு இதற்குள் சேரவில்லை. ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் பேரை கொண்டிருக்கான். அதில் இவங்க பேர் வேற வைக்கிறாங்க அந்த குண்டுக்கெல்லாம். நாய்க்குட்டிக்கு பேர் வைக்கிற மாதிரி அந்த ஹிரோஷிமா மேலே வீசப்பட்ட குண்டுக்கு பேர் லிட்டில் பாய், சின்ன பையன். நாகசாகியின் மேல் வீசப்பட்ட குண்டுக்கு பேர் குண்டை, ஃபேட்மேன் அப்படின்னு பேர் வைக்கிறான். என்னடா வித்தியாசம் அப்படின்னா, இது பதினஞ்சு கிலோ டிஎன்டிங்க, பதினஞ்சு கே டன் டிஎன்டி, இது வந்து இருபத்தோரு கே டன் டிஎன்டி. அதனால் இது குண்டு, அது வந்து சின்ன பையன் அப்படின்னு சொல்லி ரெண்டையும் தூக்கி வீசினா சின்ன பையன் ஏற்படுத்தின சேதாரம் ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம், குண்டு பையன் ஏற்படுத்தின சேதாரம் எழுபத்தி நாலு எழுபத்தி நாலாயிரம் செஞ்சுட்டான். இவங்க உண்மையில் இவங்க திட்டம் போட்டது வந்து நாகசாகி இல்லை, ஹிரோஷிமா முதல் டார்கெட்டு அடிச்சிட்டான். ரெண்டு நாள் கழித்து அடிக்கிறதுக்கு திட்டம் போட்டது கொக்குரா அப்படிங்கிற ஒரு நகரத்தின் மேலே குண்டு போடுறதுக்கு தான் திட்டம் போட்டாங்க. அந்த கொக்குராவில் ஏன் வீசலை? ரெண்டாவது டார்கெட்டாக தான் நாகசாகியை வச்சான். ஒருவேளை கொக்குரா மிஸ் ஆச்சுன்னா நாகசாகியில் அடிப்போம் அப்படின்னு. ஏன்டா கொக்குரா மேலே வீசலை அப்படின்னா, இவங்க பாருங்க, இவங்க ஒரு ஆறு விமானங்களை அனுப்புறாங்க குண்டு வீசுறதுக்கு. எதுக்கு ஆறு விமானம்? ஒரு விமானம் தானே குண்டு வீசும். குண்டு வீசுற ஸ்ட்ரைக்கர் பிளேன் ஒன்று, ஸ்ட்ரைக் பிளேன் ஒன்று போகும், அது குண்டை தூக்கி வீசிட்டு வந்துடும், அவ்வளோதானே, போதும்ல. அப்படின்னா கூட எதுக்குங்க ஆறு, கூட எதுக்கு துணைக்கி நாலஞ்சு அப்படின்னா, ஒன்று வந்து அதனுடைய அந்த பருவச்சூழல் காலச்சூழல் சரியா இருக்கா அப்படின்னு கணக்கு பார்க்கறதுக்கு. அதுதான் முதல்ல போகும், முன்னோடி படை, தூசிப்படை மாதிரி போய் மேகமூட்டமெல்லாம் இல்லாமல் வானம் தெளிவாக இருக்கிறதா குண்டு போட. ஏன்பா வானம் மழை பெய்யும் போது போய் குண்டு போட மாட்டீங்களா? மழை பெய்யும் போது குண்டு போட்டால் என்ன, மேகமூட்டம் இருக்கும்போது குண்டு போட்டால் என்ன அப்படின்னா, வானம் தெளிவாக இருக்கும்போது குண்டு போட்டால்தான் அடுத்து வர்ற பிளேனினுடைய வேலை என்னன்னா அதை படம் எடுக்கிறது. நீங்கள் வானம் மேகமூட்டத்தோடு இருக்கும்போது நீங்கள் போய் குண்டை வீசிவிட்டு மேலேருந்து படம் எடுக்கையில் மேகம் மறைச்சிருச்சுன்னா எப்படி வெடிச்சிச்சு, எப்படி சேதாரமாச்சு, எத்தனை பேர் செத்தான் அப்படிங்கிறது எப்படி தெரியும்? நமக்கு கிடைத்த படங்களெல்லாம் அவன் பிளேன்ல இருந்து எடுத்த படம் தான். அவனே குண்டு வீசி அவனே எத்தனை பேர் செத்தான், எவ்வளோ பெரிய சேதாரம் என்பதை படம் எடுக்கிறான். அப்போ இந்த படம் எடுக்கிறது தெளிவாக வரணுங்கிறதுக்காக ஒரு வெதர் கனாய்சன்ஸ் ஃப்ளைட் ஒன்று பறக்க விடுறான். அவன் போய் முன்னாடி காலச்சூழல் சரியாக இருக்கிறது, கிளியர், எல்லாம் கிளியர், குண்டை போடு அப்படின்னு அவன் சொன்னான்னா அடுத்து போகிற ஸ்ட்ரைக் பிளேனு குண்டை தூக்கி போடுவான், அடுத்து போகிற கேமரா பிளேனு அதை படம் எடுப்பான், மற்றவன் துணைக்கி. இவ்வளவு திட்டமாக இதை செய்கிறாங்க. அப்படி போன அந்த வெதர் கனாய்சான்ஸ் ஃப்ளைட் வந்து கொக்குரா மேலே பறக்கும்போது கொக்குரால காலச்சூழல் சரியா இல்லை, மேகமூட்டமாக இருக்குது, நீங்கள் குண்டை வீசிட்டு படம் எடுத்தீங்கன்னா படம் ஒழுங்காக வராது, ஆகையினால நம்ம ரெண்டாவது டார்கெட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி நாகசாகிக்கு போய் நாகசாகியில் கிளியராக இருக்குது, குண்டை போடு அப்படின்னா குண்டை போட்டான், படம் எடுத்தாங்க, வந்துட்டாங்க. இப்போ இந்த விமானத்தை ஓட்டினவங்க இருக்காங்கல்ல, ரெண்டே கால் லட்சம் பேர் செத்து போயிருக்கான் ரெண்டு நாளில். ரெண்டு நாள் ரெண்டு ஊர், ரெண்டே கால் லட்சம் பேர், ரெண்டு லட்சத்தி பதினாயிரம் பேர், ரெண்டு குண்டு. இப்ப இந்த பெரிய அழிவுக்கு காரணமான அந்த விமானிகளினுடைய மனநிலை என்னவாக இருந்திருக்கும்? பதற்றம் இருக்கும் இல்லையா, நெஞ்சம் பாரடித்து போய்விடும் இல்லையா? ஒரு வண்டியில போகும்போது நிலை தடுமாறி குறுக்கே ஒரு நாய் வந்து விழுந்து அடிபட்டு விட்டால் கூட நமக்கு பெரும் பதற்றம் உண்டாகிறது. ரெண்டே கால் லட்சம் பேரை கொண்டிருக்கான், இவனுக்கு ஏதாவது பதற்றம் இருந்ததா அப்படின்னு கேட்டா, அந்த குண்டை வீசின அந்த ஸ்ட்ரைக் பிளேனை ஓட்டினவன் பேர் பால் டிபெட்ஸ். அவனுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லை, அவனுக்கு எந்த பதற்றமும் இல்லை. அவன் சொல்கிறான், நானா போட்டேன், மேலே இருக்கிற ஒரு முதலாளி போட சொன்னார், நான் போட்டேன், என்னைய கேட்காத, இதில் இருக்கிற அறக்கடப்பாடு எனக்குரியதில்லை, I am not morally bound, நான் பொறுப்பு இல்லை இதுக்கு, என்னைய சொல்லக்கூடாது, குண்டை தூக்கி போடுன்னா நான் தூக்கி போட்டேன், இதில் எனக்கு என்ன, எனக்கு என்ன குற்ற உணர்ச்சி, எனக்கு இதில் பொறுப்பு இல்லை. அன்னைக்கு ராத்திரி நல்லா தூங்குனியாப்பா? பிரமாதமாக தூங்குனேன். சரிடா, எவனோ ஒருத்தன் தூக்கி போட சொன்னா நீ தூக்கி போட்ட தூக்கம் எப்படா வரும்?
இல்லை, நல்லா தான் தூங்கினேன், எனக்கு ஒரு பதற்றமும் இல்லையே. இது என்னுடைய கடமை, என்னுடைய நாட்டுக்காக நான் ஆற்றுகிற கடமை. இதுல என்ன பிரச்சனை எனக்கு? நான் இதை செய்யலைன்னா தான் எனக்கு தூக்கம் வந்திருக்காது. ஒருவேளை இதை நான் தவிர்த்திருந்தால் எனக்கு குற்ற உணர்ச்சி உண்டாயிருக்கும். என்னுடைய நாட்டுக்கு ஆற்ற வேண்டிய கடமையை நான் ஆற்றாமல் போய்விட்டேனே என்கிற குற்ற உணர்ச்சியினால எனக்கு தூக்கம் வராமல் நான் தடுமாறி இருப்பேன். ஆனால் இப்போது என்னுடைய கடமையை செம்மையாக ஆற்றிவிட்டேன், ஆகையினால எனக்கு நல்லா நிறைவா தூக்கம் வந்துச்சு, தூங்குனேங்கிறான். இவனுக்கு முன்னாடி அந்த காலநிலையை அளந்து பார்ப்பதற்கு ஒரு விமானம் போகிறது இல்லையா? அவன் கிளியர்னு சொன்னதுனால தானே இவன் குண்டை தூக்கி போட்டான். அந்த விமானத்தை ஓட்டியவன் பேர் கிளாடு. அவன் கிறுக்கு பிடிச்சிருச்சு அவனுக்கு. இந்த வேலையை நான் செய்ததனால் அல்லவா இவன் குண்டை தூக்கி போட்டான். நான் வந்து காலச்சூழல் சரியில்லைன்னு கொக்குராவில் சொன்னேன், அப்ப கொக்குரா வேண்டான்னு விட்டுட்டான்ல. நான் அதே மாதிரி பொய்யாகவாவது ஹிரோஷிமாவுக்கு நாகசாகிக்கு நான் சொல்லி இருந்தால் இந்த குண்டை ஒருவேளை வீசி இருக்க மாட்டார்கள். நான்கு நாள் தாமதப்படுத்தி இருந்தால், அதற்குள் ஒருவேளை ஜப்பான் சரணடைந்திருந்தால் இந்த பேரழிவு நிகழ்ந்திருக்காது. ஆக நான் அல்லவா இதற்கு பொறுப்பு அப்படின்னு அவன் கருதுனான். ரெண்டு பேரையும் அரசாங்கம் தான் ஏவுது, நீ போய் காலச்சூழல் பாரு, நீ போய் குண்டை வீசு அப்படின்னு ரெண்டு பேரையும் அரசாங்கம் தான் ஏவுது. ஒருத்தன் சொல்றான் பொறுப்பு அரசாங்கத்தினுடையது, அவன் சொன்னான் நான் செய்தேன், அது என்னுடைய கடமை அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். இன்னொருத்தன் தன்னுடைய கடமைன்னு அதை கருதல, ஐயையோ இதை நான் செஞ்சுட்டேனே, இந்த பழி என் மேலும் என் தலைமுறைகளின் மேலும் இருக்குமே அப்படின்னு வருந்துறான். அவன் பேதலிச்சு போயிடறான். பேதலிச்சு போய் பிறகு நிலைமை சரியாகி பிறகு அணு ஆயுத எதிர்ப்பையே தன்னுடைய வாழ்நாள் கடமையாக கொண்டு அவன் பணி செய்கிறான். இப்படி இந்த காரியம் நடக்குது. இப்ப என்ன நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பது நாடுகள் பதிமூன்றாயிரம் அணு ஆயுதங்கள் பெருகிருச்சு. ரெண்டு குண்டு செஞ்சு பார்த்து போட்டான். இப்ப பதிமூவாயிரம் அணுகுண்டு இருக்கு உலகம் முழுக்க. ஒன்பது நாடுகள் அணு ஆயுத வல்லரசுகளாக இருக்கின்றன. இந்த வல்லரசு வல்லரசுன்னு சொல்லும் போதெல்லாம் அணு ஆயுதம் அணு ஆயுதம்னு நம்ம காதுல கேட்குது. எத்தனை ஊர் மேலே இதை தூக்கி தூக்கி போட்டா எத்தனை பேர் சாவான், ஏற்கனவே செத்த கணக்கு என்னன்னு நமக்கு தெரியும். அப்ப இந்த மாதிரி கொள்கைகள் பேசும்போதெல்லாம் நமக்கு பதற்றம் வருகிறது. இப்ப நம்ம ஊர்லேயும் குண்டு வெடிச்சு பார்த்தாங்க. நம்ம அவன் ஊர்ல குண்டு வெடிச்சு பார்த்தபோது அந்த குண்டு வெடிப்பு சோதனைக்கு ட்ரினிட்டி டெஸ்ட் அப்படின்னு வச்சான் இல்லையா? நம்ம ஊர்ல குண்டு வெடிச்சு பார்த்தபோது அதுக்கு நம்ம ஆளுக வச்ச பேர் என்னன்னு நீங்க யோசிக்கணும். புத்தர் சிரிக்கிறார், புத்தா ஸ்மைல்ஸ். ஏண்டா டே, வெடிச்சு பார்த்தது அணுகுண்டு, அதை தூக்கி போட்டா ஒரு ஊரே அழிஞ்சு போகும். அதுக்கு புத்தர் சிரிக்கிறார்னா தலைப்பு வைப்பிய, பேருக்கு பேர் வைப்பிய? புத்தர் சிரிப்பாரா? இந்த மாதிரியான ஒரு அழிவு காரியத்திற்கு புத்தர் சிரிப்பாரா? புத்தர் நெஞ்சு வெடிச்சு செத்து போயிடுவார். புத்தர் சிரிக்கிறார் அப்படின்னு அதுக்கு பெயர் வைத்தார்கள். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இது என்னுடைய கடமை, ஆகையினால் நான் செஞ்சேன் அப்படின்னு பால் டிபெட்ஸ் சொல்றான். இதே மாதிரி இன்னொருத்தர் சொன்னார். அவர் தான் அந்த அணு ஆயுத திட்டத்தினுடைய தலைமை அறிவியலாளர், பிசிசிஸ்ட், இயற்பியலாளர். அவர் பேர் வந்து ராபர்ட் ஜே ஓப்பன்ஹீமர் அப்படிங்கிறது அவருடைய பேர். அவருடைய பேரில் ஒரு திரைப்படம் கூட இப்போது கிறிஸ்டபர் நோலன் இயக்கிய திரைப்படம் ஒன்று வெளியானது, ஓப்பன்ஹீமர் என்கிற பெயரில். அதில் முழுமையாக அது சித்தரிக்கப்படவில்லை, முறையாக நியாயமாக சித்தரிக்கப்படவில்லை. அது அமெரிக்க சார்போடு சித்தரிக்கப்பட்ட ஒரு திரைப்படமாக அது அமைந்தது. இந்த ஜா ராபர்ட் ஜே ஓப்பன் ஹீமருங்கிறவர் அவர் தான் அந்த மன்ஹாட்டன் ப்ராஜெக்டினுடைய தலைமை அறிவியலாளர். அவர் தான் அந்த குண்டு உருவாக்கத்திற்கான பொறுப்பாளர். அவர் குண்டை உருவாக்கியதனால்தான், வெற்றிகரமாக உருவாக்கியதனால்தான் அது வந்து ஹிரோஷிமாவின் மேலேயும் நாகசாகியின் மேலேயும் போடப்பட்டது. இப்போ இந்த ராபர்ட் ஜே ஓப்பன் ஹீமருக்கு குற்ற உணர்ச்சி இருந்ததா அப்படின்னா, ராபர்ட் ஜே ஓப்பன் ஹீமர் வந்து பிசிக்ஸ் படித்து பிசிக்ஸ் பிசிசிஸ்டாக வந்தாருங்கிறது ஒரு பக்கம், அதான் அவர் கற்ற கல்வி. அவர் படித்தது இயற்பியல், இயற்பியலாளராக அதிலே தேர்ந்த அறிவியலாளராக அவர் உருவாகினார். ஒரு மாபெரும் திட்டத்திற்கு தலைமையேற்று அந்த திட்டத்தை வெற்றிகரமாக நடத்தியும் காட்டினார். அவர் கல்வி, அவருடைய தொழில் அது சார்ந்தது, அது இருக்கட்டும். அது அவரை தூண்டவில்லை. அவரை தூண்டியது எது என்றால், அவர் வடமொழி பயின்றவர், சமஸ்கிருதத்தில் தேர்ச்சியுள்ளவர். அவர் சமஸ்கிருதத்தில் தேர்ச்சி பெற்று அதிலே அவர் முதன்மையாக பயின்ற நூல் பகவத்கீதை. பகவத்கீதை சொல்லுகிற கருதுகோள், உன்னுடைய கடமையை செய், அதனுடைய பலனை எதிர்பாராதே. நானே எல்லாவற்றையும் செய்கிறேன், நீ என்னுடைய கருவி, நீ செய்வதுதான் உன்னுடைய வேலை, இது உன்னுடைய கடமை, அதை நீ செய், அதற்கு மேல் எதுவும் பேசுவதற்கு உனக்கு எந்த நியாயமும் இல்லை என்று பகவத்கீதை தன்னுடைய சாராம்சமான கருத்தை போதிக்கிறது. இந்த கருத்தியல் அவர் பகவத்கீதையை கற்றார். கற்றதனால் அவர் பெற்ற கருத்து என்ன என்றால், கடமையை செய்ய வேண்டும், மற்ற விளைவுகளை பற்றி கருதி பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்கிற கருதுகோளை அவர் அதில் பெறுகிறார். அர்ஜுனனுக்கு இந்த தடுமாற்றம் வருகிறது. மகாபாரத போர் நிகழும் போது அர்ஜுனனுக்கு இந்த தடுமாற்றம் வருகிறது. எதிரில் நிற்கிறவர்கள் எல்லாம் என்னுடைய உறவினர்கள், இவர்களை நான் எப்படி கொல்வேன் அப்படின்னு அந்த தடுமாற்றம் வருகிற போது கிருஷ்ணன் அவனுக்கு உபதேசிக்கிறான், நீ கொல்லவில்லை, கொல்வது உன்னுடைய கடமை, நீ காவலன், காவல் காப்பதும் கொல்வதும் போர் செய்வதும் உன்னுடைய கடமை, நீ உன்னுடைய கடமையை செய்தே ஆக வேண்டும். கடமையை செய் என்று உன்னை தூண்டுகிறவன் நான், பொறுப்பு என்னுடையது, உன்னுடையதில்லை. நான் பொறுப்பாளி, நீ என்ன பதறுகிறாய்? நான் செய்தேன், நீ என்னடா செஞ்ச? நான் தானே செய்றேன் எல்லாத்தையும். கண்ணனே தாக்கினான், கண்ணனே ஆக்கினான், எல்லாம் கண்ணன் தான் செஞ்சான். போற்றுவார் போற்றலும் புழுதிவாரி தூற்றுவார் தூற்றலும் எல்லாம் போகட்டும் கண்ணனுக்கே அப்படின்னு அதை ரொம்ப எளிமைப்படுத்தி கண்ணதாசன் எழுதி வச்சிடறாரு.
எல்லாம் கண்ணனுக்கு, எல்லா புகழும் கண்ணனுக்கு. நீ செஞ்சேன்னு நினைக்காத, நீ வெறும் அம்பு, நீ செத்த பாம்பை அடிக்கிறாய், நான் ஏற்கனவே அவனை கொன்று விட்டேன், அதனால் நீ செய் என்று தூண்டுகிறார். கடமையை செய், பலனை பற்றி கருத வேண்டிய கட்டாயம் உனக்கு எதுவும் இல்லை, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணன் தூண்டுறாரு. பொறுப்பு என்னுடையது, என் தலைமேல் பழியை போட்டுவிட்டு நீ காரியத்தை செய் என்று கிருஷ்ணன் தூண்டுகிறார். யாருப்பா நீ அப்படின்னு அவன் அப்ப கேட்கிறான். இவர் தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டி, நானே மரணம், இந்த உலகத்தின் அழிவு நானே அப்படின்னு அவர் சொல்றார். ஏனென்றால் அந்த விஸ்வரூப தரிசனத்தில் ஒரு புறம் எல்லா உயிர்களும் பிறந்து பிறந்து வெளியில் வருகின்றன, மற்றொரு புறம் எல்லா உயிர்களும் அவரால் விழுங்கப்பட்டு மரணத்தை எய்துகின்றன என்று இரண்டு நிலைகளையும் காட்டுகிறார். எல்லாம் என்னிலிருந்து தொடங்குகிறது, எல்லாம் என்னிலேயே முடிகிறது, ஆகவே நானே மரணம், I am the death, I am the destroyer of the world அப்படின்னு அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறான். இதை ராபர்ட் ஜே ஓப்பன்ஹீமர் அணுகுண்டு சோதனை செய்து பார்த்த அந்த ட்ரினிட்டி டெஸ்டினுடைய முடிவில் அவர் தன்னுடைய வாக்குமூலமாக வழங்குகிறார். அணுகுண்டு வெடித்து பார்த்தீர்களே, அதனுடைய அனுபவம் என்ன என்று அவரை செய்தியாளர்கள் கேட்கும்போது ராபர்ட் ஜே ஓப்பன்ஹீமர் சொல்லுகிறார், I am the death, the destroyer of the world என்று பகவத்கீதையினுடைய வரிகளை அப்படியே சான்று காட்டுகிறார். பகவத்கீதை என்று சொல்லியே சான்று காட்டுகிறார். இது பெரும் அழிவை உருவாக்குமே, இது இந்த நாட்டுக்காக நான் செய்ய வேண்டிய கடமை, நான் என்னுடைய கடமையை செய்தேன், பலன்களை குறித்து எனக்கு அக்கறை இல்லை என்று அவர் சொல்லுகிறார். அவர் ஒரு நூலை கற்றதனால் அவர் பெற்ற பயன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. அப்ப பலனை எதிர்பார்க்காமல் ஒரு கடமையை எப்படி நீங்கள் செய்வீர்கள்? இதனால் விளைந்த பயன் ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் பேர் செத்து போயிருக்கிறார்கள். அப்ப நீங்க இந்த கான்சிக்வன்ஸ் என்ன அப்படிங்கிறத கருதி பார்த்துல அந்த காரியத்தை செய்திருக்க வேண்டும். கடமையை செய், கடமையை செய் என்று ஒரு மந்திர சொல்லை போல, கிளிப்பிள்ளை பாடம் படிப்பதைப் போல அந்த பாடத்தை படித்துக் கொண்டு அந்த கடமையை நீங்கள் செய்ய துணிந்ததனுடைய விளைவு. அப்போதே பல்வேறு அறிவியலாளர்கள் அதை எதிர்க்கிறார்கள். இதை செய்யாதீர்கள், இதை செய்தால் மாபெரும் மனித பேரழிவு நிகழும், இதை செய்யாதீர்கள், இதை தடுங்கள், இதை நிறுத்துங்கள் என்று சொல்லுகிறார்கள். நிறுத்தவில்லை. பிறகு அணுகுண்டு செய்த பிறகும் அதை யார் மேலும் பிரயோகிக்க வேண்டாம், இதை யார் தலைமேலும் வீச வேண்டாம் என்று தடுப்பதற்கு முயல்கிறார்கள். ஹாரி ட்ரூமன் அப்போது அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவராக இருக்கிறார். அவர் அதை கேட்கவில்லை. அவர்கள் போட்டு பார்ப்பது என்று தீர்மானித்து விட்டார்கள். சரி, ஜப்பான் மட்டும் இன்னும் சரண்டர் ஆகலை, ஜப்பானையும் ஏறி ஒரு சாத் சாத்தனம்னா சரண்டர் ஆயிடுவான், சண்டை முடிஞ்சு போயிடும். நீங்க தரை வழியாக போய் ஒரு அடி அடித்திருக்கலாமே அப்படின்னு கேட்கிற போது அமெரிக்கா சொல்கிறது, தரை வழியாக போய் அடித்திருந்தால் சேதாரம் பலமாக இருந்திருக்கும். யாருக்கு? ஜப்பானுக்கு இல்லை, எனக்கும் இல்லை சேதாரமாகும், என்னுடைய ஆளும் செத்து போயிடுவான்ல. தரை வழியாக போய் அடித்தால் எனக்கு செலவு, எனக்கு சேதாரம். அப்ப ஜப்பானுக்கு உண்டாகிற சேதாரத்தை பற்றி கணக்கில்லை, எனக்கும் அல்லவா அது சேதாரம்.
அப்போ அது மடத்தனம் இல்லையா? அதனால் மேலேருந்து குண்டை போட்டுருவோம், அவனுக்கு மட்டும்தான் சேதாரம், எனக்கு ஒரு சேதாரமும் இல்லை. ஆகையினால இதுதான் லெசர் ஈவில் அப்படின்னு. ரெண்டு தீமைகள் இருக்கின்றன. உள்ளே போய் அடிக்கலாம், உள்ளே போய் அடித்தால் ஜப்பான்காரனும் சாவான், நம்முடைய ஆளும் சாவான். மேலே இருந்து குண்டை தூக்கி போட்டு அடித்தால் நம்முடைய ஆள் சாக மாட்டான், ஜப்பான்காரன் மட்டும்தான் சாவான். அப்ப இந்த ரெண்டு தீமைகளில் அமெரிக்காக்காரனாக நான் எந்த தீமையை தேர்ந்தெடுப்பது என்றால் லெசர் ஈவில். மேலிருந்து குண்டை தூக்கி போட்டு அவனை மட்டும் கொன்றுவோம், நம்ம ஆளுக்கு சேதாரம் இல்லாமல் பாதுகாத்துக்குவோம் அப்படின்னு இவன் லெசர் ஈவில்னு ஒரு நியாயம் சொல்றான். செய்யறது தடித்தனமான வேலை. இதுக்கு கற்பிக்கிற நியாயங்கள் இருக்கு பாருங்க. குறைந்த தீமை இதுதான் அப்படின்னு சொல்றது. டே, ரெண்டுமே தீமைடா, இருந்தாலும் அதுல குறைந்த தீமை இதுதான், நம்முடைய சேதாரத்தையாவது நம்மால் தவிர்க்க முடியும் அப்படின்னு. நீங்க இந்த கொள்கையை திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்க. இன்னைக்கு இஸ்ரேலில் அடிக்கும் போது அவன் அதான் சொல்றான், நான் என்னுடைய சேதாரத்தை நான் குறைப்பேன், அதற்காக நான் ஆஸ்பத்திரி மேல கூட போய் குண்டு போடுவேன், இந்த போரை நிறுத்த வேண்டும். அமெரிக்காக்காரன் சொன்ன நியாயம், உலக போரை சுருக்க வேண்டும், குறுக்கி நிறுத்தி விட வேண்டும், அதற்கு இப்படி ஒரு பெரிய அடியாக அடித்தால் தான் இந்த போர் நிற்கும் அப்படின்னு அவன் சொல்றான். இப்போ இஸ்ரேல்காரனும் அதான் சொல்றான், இது இந்த சண்டையை நிறுத்தணும். நிறுத்தணும்னா ஏறி அவனை காலி பண்ணிடணும், ஹமாஸை. ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் திரும்ப தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அந்த சண்டைக்கு பின்னாடி இருக்கிற நியாயங்கள், அவர்கள் எதற்காக பொங்கி ஏறி அடிக்க முயல்கிறார்கள், நீ என்ன செய்தாய், அதை பற்றியெல்லாம் கருத்து இல்லை. அப்புறம் ஈழத்தில் நடந்த போரையும் அப்படித்தான் சொன்னார்கள், அமைதிக்காக நடக்கிற போர். உலகத்தில் எங்கேயாவது இப்படி ஒரு முரண்பாடான வாசகத்தை யாராவது சொல்ல முடியுமா? வார் ஃபார் பீஸ், அமைதிக்காக சண்டையிடுவோம். இது என்ன முரண்பாடான வாசகம்? தன்னிலை முரண்பாடு உள்ள வாசகம் இல்லையா அது? அமைதி அமைதியின் வழியாகத்தான் வருமே ஒழிய அமைதி சண்டையின் வழியாக எப்படி வரும்? ஆனால் இப்படித்தான் உலக நாடுகள் பேசுகின்றன, இப்படித்தான் ஏறி ஏறி அடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆஸ்பத்திரி மேல் குண்டு வீசுகிறார்கள், நோயாளிகளை கொல்லுகிறார்கள், குழந்தைகளை கொல்லுகிறார்கள், எந்த கருணை உணர்ச்சியும் இல்லை. இது எங்களுடைய நாட்டுக்காக நாங்கள் செய்கிற கடமை என்று அவர்கள் பேசுகிறார்கள். எந்த நூலில் கற்றீர்கள் இவற்றையெல்லாம்? இது எந்த நூலை கற்றதனால் நீங்கள் பெற்ற பயன் அப்படின்னு கருதி பார்த்தா நமக்கு வியப்பாக இருக்கிறது. இப்போ அமெரிக்காக்காரன்ட்ட இன்னொரு கேள்வி கேட்டோம்னு வச்சுக்க, ஏப்பா மொத குண்டை போட்ட மொத குண்டை போட்டோடனே ஜப்பான்காரன் கிடுகிடுத்து போயிருப்பான், அவன் சரண்டர் ஆகிறதுக்கு தயாராகிட்டான். அவன் நாலு நாள் விட்டா உடனே சரண்டர் ஆயிடுவானோன்னு பயந்து அவன் சரண்டர் ஆகிறதுக்குள்ள ரெண்டாவது குண்டையும் தூக்கி போட்டான். என்னடான்னா முதல் குண்டு வந்து யுரேனியத்தின் அடிப்படையில் தயார் செய்யப்பட்ட குண்டு, அது வெடிக்குதா இல்லையான்னு போட்டு பார்த்தாச்சு, ஹிரோஷிமா மேலே வெடிக்குது, நல்லா வெடிக்குது. ரெண்டாவது குண்டு புளூட்டோனியத்தின் அடிப்படையில் செய்யப்பட்ட குண்டு, அந்த குண்டு ஒழுங்கா வெடிக்குதா இல்லையான்னு சரி பார்க்கணும்ல. நம்ம சரி பார்க்கறதுக்குள்ள இவன் பாட்டுக்கு வந்து கும்பிட்டு விழுந்துட்டான்னா ஜப்பான்காரன் குண்டை போட்டு பார்க்கறதுக்கு வழி இல்லாம போயிடும். ஆகையினால அவன் சரண்டர் ஆகிறதுக்குள்ள ரெண்டாவது நாளே தூக்கி ரெண்டாவது குண்டையும் போட்டான். ஏன்டா போட்ட?
அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவன்கிட்ட பதில் இல்லை. இது ரொம்ப அராஜகமான காரியம். அப்போ ஓப்பன் ஹீமர் வந்து ரெண்டாவது குண்டை போடும்போது தான் அவனுக்கு பதற்றம் வருது. ஐயோ, கோளாறான காரியத்தை செய்து விட்டோம் போல இருக்கிறதே அப்படின்னு ஹாரி ட்ரூமன்ட்டு அப்பாயின்மெண்ட் கேட்குறான். கடைசியில் ஒரு நாள் ஹாரி ட்ரூமனை பார்க்குறான். பார்த்தபோது இது ரொம்ப அநியாயமான காரியம், இதை நாம் செய்திருக்க கூடாது. குண்டெல்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க, ஆகஸ்ட் மாதம் போட்டு முடிச்சிட்டான், ஆறாம் தேதியும் எட்டாம் தேதியும். இவர் அப்பாயின்மெண்ட் கிடைச்சது அக்டோபர் மாதம். அக்டோபர் மாதத்தில் ஹாரி ட்ரூமனை போய் பார்க்குறார் ஓப்பன் ஹீமர். ரொம்ப கோளாறான காரியம், இந்த ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் சாவுகளினுடைய ரத்தம் என்னுடைய கையில் இருக்கிறது அப்படின்னு ஓப்பன் ஹீமர் சொல்றார். அப்ப ஹாரி ட்ரூமன் வந்து அவர் பகவத்கீதை வசனத்தை பேசுறார். அவர் இப்ப கிருஷ்ணர் ரோலை பிளே பண்றார். நீயா செய்தாய்? நானே செய்தேன், நீ வெறும் கருவி, நான் சொன்னேன் நீ செய்தாய். இல்லை நீ என்ன பெருசா நான் பண்ணிட்டேன், என் கையில் ரத்தம் எங்க, ஏய் உலகம் திட்டினா என்னைய தானடா திட்டம், உன்னையா திட்டம், நீ வெறும் கருவி, நான் சொன்னேன் நீ செஞ்ச, வேலையை படுற போடா அப்படின்னு அனுப்பிச்சு விட்டான். பகவத்கீதையை ஒருவர் தன்னுடைய வசதிக்கு முன்னால் ஒரு கட்டத்தில் பேசினார். அதே பகவத்கீதையை மற்றொருவர் தன்னுடைய வசதிக்கு பகவத்கீதையா என்று அறியாமலேயே, ஏன்னா இவர் அறிஞ்சவர், அவர் அறியாமலேயே அதே வசனத்தை ரோல் பிளே பண்ற மாதிரி இவர் ஒரு கட்டம் கிருஷ்ணர் பிளே பண்றாரு, அவர் ஒரு கட்டம் கிருஷ்ணர் பிளே பண்றாரு. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, ஏன்பா இதை கற்றதுனால நீங்க பெற்ற பயன் இதுதானா? ஏன்பா நீங்க தமிழ் படிக்கலையா யாரும்? இங்கே வடமொழியை படித்து சமஸ்கிருதத்தை படித்து பகவத்கீதையை படித்து அதனால் நீங்கள் பெற்ற பயன் இது அப்படின்னா, நீங்கள் தமிழ் படிச்சிருந்தா வேற பயன் பெற்றிருக்கலாமேப்பா. ஒரு எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு அப்படின்னு குறள் சொல்லுகிறது. ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னால் கன்சிடர் தி கான்சிக்வன்சஸ், அதனுடைய விளை பயன் என்ன என்பதை அளந்து பார்த்துவிட்டு பிறகு காரியத்தில் இறங்குங்கள். செய்துவிட்டு பிறகு காரியத்தை அளப்பது என்பது மூடத்தனமானது. யானையை ஓட விட்டு யாராவது கொட்டாரத்தை பூட்டுவார்களா? யானை ஓடி போயிருச்சு, இனிமே நீ கொட்டாரத்தை பூட்டினா என்ன, பூட்டலைன்னா என்ன? இது தலைகீழாக செய்கிற வேலை இல்லையா? ஓப்பன் ஹீமர் எப்ப போய் கேட்கறது? குண்டை போட்டதுக்கு அப்புறமா கேட்கறது? முதல்லயே இல்லை சொல்லியிருக்கணும், ஏய் இந்த குண்டு செஞ்சா அழிவு வந்துடும், இதை செய்ய விடாத கவுத்துரு, இல்லை பிரச்சாரம் பண்ணு, ஏதாவது ஒரு வழியில அதை நிறுத்துறதுக்கு முயல் அப்படின்னு இல்லை பண்ணியிருக்கணும். அதை விட்டுவிட்டு குண்டை வீசி சாகட்டும், அது நான் என் கடமை தானேன்னு சொல்லிட்டு செத்ததுக்கு பிறகு ஐயையோ அப்படின்னு பதறதுல ஏதாவது பொருள் இருக்கிறதா? அர்ஜுனனாவது முன்னாடி சொல்றான். அர்ஜுனன் சொன்ன கருத்து வெல்லலைங்கிறது வேற. அர்ஜுனன் அந்த சண்டையை போட மாட்டேன்னு சொன்னான், முன்னாடியே சொல்லிட்டான். சண்டை தொடங்குறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டான், அந்த சண்டையை நான் போட மாட்டேன் அப்படின்னா. கிருஷ்ணன் அவனை சமாதானப்படுத்தி கன்வின்ஸ் பண்ணி சண்டைக்குள்ள இழுத்து விட்டான். அர்ஜுனனுக்கு அந்த கருத்துல வலுவா நிக்க முடியல, வழுக்கிட்டான். கிருஷ்ணன் சொல்றதுக்கு உடன்பட்டுட்டான் என்பதெல்லாம் வேறு, அர்ஜுனனுடைய கருத்து வெல்லவில்லை என்பது வேறு. ஆனா அந்த விவாதத்தை அர்ஜுனன் உருவாக்கினான்ல, அந்த விவாதத்தை அவன் உருவாக்கினான்ல, அது முக்கியம். அந்த விவாதத்தில் அவன் வெற்றி பெற்றானா இல்லையா என்பதெல்லாம் இரண்டாம் பட்சம். விவாதத்தை அவன் உருவாக்கியதுதான் முதலாம் கட்டம். கற்றதனால் பெற்ற பயன் என்றால் விவாதங்களை உருவாக்குவதுதான். இது எப்படி சரி? இதனுடைய விளைபொருள் என்ன? இது யாருக்கு நன்மை தரக்கூடியது? இது யாருக்கு எத்தகைய தீமையை தரக்கூடியது என்றெல்லாம் முன்கூட்டியே யோசித்து தீர்மானித்து முடிவெடுக்கிற அறிவு அது விவாதத்தின் வழியாக வளரும். என்னுடைய அறிவை கொண்டே எல்லாவற்றையும் நான் தீர்மானிப்பேன் என்றால் என்னுடைய அறிவு அவ்வளவு பரந்துபட்டதாக இருக்க முடியாது. நான் பெறுகிற ஒரு அறிவை இன்னொருவரோடு கலந்துரையாடுகிற போது, அதை விவாதமாக்குகிற போது, அவர் பேசுகிற கருதுகோளை நான் மறுத்து பேசுகிற போது, அதை நம்பாமல் எதிர் பேசுகிற போது விவாதம் வளர்கிறது. விவாதம் வளரும் போது அறிவு விரிவடைகிறது. இந்த விவாத போக்கை அல்லவா கல்வி வளர்த்தெடுக்க வேண்டும். நான் ஒழுங்கா பகவத்கீதை படிக்கிறதுக்கு பதிலாக சங்க இலக்கியம் படிச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, தெளிவா அவனுக்கு சங்கதி என்ன அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். ஒரு நரிவெரு தலையார் அப்படிங்கிற ஒரு புலவர் ஒரு புறநானூற்று பாட்டு எழுதியிருக்காரு. பல்சான்றீரே பல்சான்றீரே கயல் முள்ளன்ன திரை நரை முதிர் திரைகவுள் பயனில் மூப்பின் பல்சான்றீரே கணிச்சி கூர்ம்படை கணிச்சி கூர்ம்படை கடுந்திரல் ஒருவன் பிணிக்கும் காலை இறங்குவிர் மாதோ நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் அதுதான் எல்லாரும் உவப்பது அன்றியும் நல்லாற்றுப்படுவும் நெறியுமாறதுவே. நாலு வரிதான். எப்பா உன்னால் நல்லது செய்ய முடியலைன்னா தப்பு இல்லை, விட்டுரு. கெட்டது செய்யாத, சும்மா இரு, ஒன்றும் செய்ய வேண்டாம். உபகாரம் செய்யலைனாலும் பரவாயில்ல, உபத்திரவம் செய்யாத அப்படின்னு நம்ம சாதாரணமாக சொல்லுகிற ஒரு கருதுகோளைத்தான் அவன் தன்னுடைய மூதுரையாக வைக்கிறான். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புக. அதை செய்ய கோளாறானதை செஞ்சிடாத. நீ நல்லது செய்ய வேண்டாம் யா, ஜப்பானுக்கு உலகத்துக்கு நீ நல்லது செய்ய வேண்டாம், கோளாறானதை செஞ்சிட்டிய. நீ அதை படிக்கிறதுக்கு பதிலாக இதை படிச்சிருந்தீன்னா தெளிவா இருக்கும்ல புத்தி. அப்ப எதை படிக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பதும் முக்கியமானது இல்லையா? எதை கற்றாலும் பயன் வரும். என்ன பயன் வரும்? எதை நோக்கி அது உங்களை செலுத்தும்? சரியானதை படித்தால், சரியான கருத்தியல் விதையாக விழுந்தால் சரியானதை நோக்கி உங்களை நகர்த்துகிறது. கோளாறானதை படித்தால் கோளாறான விளைவுகளை அது உருவாக்கி விடுகிறது. அப்ப நம்ம இதன் மேல எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் பாஸ் பண்ணல. இது நல்ல புத்தகம், அது மோசமான புத்தகம்னெல்லாம் நான் சொல்லலை. ஆனா இதை படிச்சா என்ன விளைஞ்சிருக்கும், அதை படிச்சா என்ன விளைஞ்சிச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பெற்ற பயன் என்ன அப்படிங்கிறத அளவிட்டு பார்த்தோம்னா, புத்தகம் என்ன கருத்தை நம்ம மேல் ஏற்றுகிறது என்பது நமக்கு விளங்குகிறது இல்லையா? இந்த விளைவை பார்த்தால் அது விளங்குகிறது.